வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சத்யா. என்ன அப்படின்னா, இப்போ தான் ஒரு நியூஸ் பார்த்தேன். வந்து ஒரு 4-5 நாள் இருக்கும் அந்த நியூஸு. ஒரே ஒரு மீன், ஒரே ஒரு மீன் 25 கிலோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த 25 கிலோ மீன் 2 லட்ச ரூபா ஏலத்தில் வாங்கியிருக்காங்க. அப்படி என்னடா அந்த மீனில் இருக்குன்னு பார்த்தா, நிறைய மருத்துவ பயன்கள் இருக்காமாங்க அந்த மீனில். அதனால அந்த மீனை 2 லட்சத்துக்கு ஏலத்துக்கு எடுத்துருக்காங்க. இந்த ஜாக்கெட் தைக்க 1 மணி நேரம் ஆகுது. ஆனால் 200 ரூவான்னு சொன்னால், 200 ரூபாவா, என்ன நீ இவ்வளோ வாங்குற அப்படின்னு. சாதா ஜாக்கெட் இந்த லைனிங் இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரூ. 100. 100 ரூபாவா அப்படிங்கிறாங்க. கரண்ட்டு பில்லெல்லாம் ஏறிடுச்சு. ஒரு 10 ரூபாக்கா, சாதா ப்ளவுஸ் 10 ரூபா அதிகம், லைனிங் ப்ளவுஸ் ஒரு 20 ரூபா அதிகம் அப்படின்னா, என்ன நீ இவ்வளோ தைக்கிற, என்ன நீ இவ்வளோ வாங்குற அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அதுவே தங்கம், தங்கம் இருக்கு இல்லையா, தங்கம் ராக்கெட் வேகத்தில் டெய்லி ஏறிட்டு இருக்கு. முந்தா நேற்று பார்த்தேன் 6,500 இருந்தது. இன்றைக்கி பார்க்குறேன் 6,600 ஆகுது. ஒரு 4 நாள் முன்னாடி பார்த்தேன் 6,800. சில பொருட்கள்லாம் எவ்வளோ விலை ஏறினாலும் மக்கள் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எங்களை மாதிரி உழைக்கிறவங்க மட்டும் கேட்டால், என்ன நீ பகல் கொள்ளை அடிக்கிற, என்ன நீ அவ்வளோ வாங்குற அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குளு குளுன்னு ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஃப்ரிட்ஜில் எடுத்து குடிக்கும்போது கடைக்காரன் எடுத்து கொடுப்பான். 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா சொன்னாலும் நம்ம என்ன பண்ணுவோம், பேரம் பேசாமல் இந்தாங்கண்ணா 100 ரூபா எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு வருவோம். 95 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னாலும் வாங்கி குடிச்சிட்டு வந்துடுவோம். அதுவே ஒரு இளநீ அடிக்கிற வெயிலுக்கு அப்பப்பா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான விஷயம் அப்படின்னா, அது ஒரு 50 ரூபா சொன்னால் 50 ரூபா அப்படின்னு ரோட்டில் நிற்கிறவங்க கிட்ட பேரம் பேசுவோம். இதுதான் நாம எங்கே பேசணுமோ அந்த இடத்துல பேச மாட்டோம். சும்மா ரோட்டில் இருக்கிறவங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்க, இவங்க கிட்ட மட்டும்தான் நம்மளோட வாய்ஸை ஓரளவுக்கு காட்டுவோம். என்ன உலகம்.